பொறாமையால் அழிந்தவர்கள் கதையில ஒருவன் வந்து தவளை கஷ்டப்பட்டு வீடு வீடு கட்டுறான், பச்சி வீடு கட்டுறான். எதிர் வீட்டுக்காரன் அவனுக்கு பொறாமப்பட்டு ஆஹ் பொறாமப்படுறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், அதனால தெய்வத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு மலை அடிவாரத்துக்கிட்ட போறான். மலை அடிவாரத்துக்கு போய் தவறுங்கிறாப்புல. ஆஹ் தெய்வம் மெச்சி அவன்கிட்ட என்ன வர வேண்டும்னு கேட்கறாங்க. உன் மேல முச்சில வேற ஒருத்தன் தவ தவம் செய்யறான். ஆமாங்கிறான். அவன் என்ன கேட்கறானோ செல்வம், அந்த செல்வத்துக்குள்ள எனக்கு ரெண்டு பங்கு செல்வம் வேணும் அப்படின்னு கேட்கறான். சரி அப்படியே தந்தேங்கிறாப்புல. அப்புறம் அவருக்கு எப்ப நீ காட்சியளிப்பீங்க, நான் இன்னும் ரெண்டு வாரம் இருக்கேன் தாயும் தவம் செய்ய முடிகிறதுக்குன்னு. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அவர்கிட்ட போறாப்புல. மேல உள்ள தவம் செஞ்சவர்கிட்ட போகும்போது அவர் கேட்கிறாரு, கீழே உள்ள ஒருத்தன் கேட்டா வரம் வரம் கேட்டான் அவன்கிட்ட. ஆமா கேட்டான். என்ன வரம் கொடுத்தீங்க, நீ என்ன வரம் கேட்கறியோ செல்வ செல்வம் கேட்கிற, அது ரெட்டி பங்கு செல்வம் அவனுக்கு வேணும்னு கேட்டான். அப்படியே அவன் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கண் போகணும்னு தெய்வத்தை கேட்கறாங்க. அவன் ஒரு கண் போயிடுது, அவனுக்கு ரெண்டு கண் போயிடுது அதே சமயத்துல. அப்புறம் எனக்கு ஒரு கை முடமாகணும்னு சொல்லி கேட்கறான். ஆஹ் அவன் உடனே அங்க அவனுக்கு கீழே அடிவாரத்துல இருக்க ரெண்டு கையும் ரெண்டு கையும் முடமாயிடுது. அப்புறம் மூணா மூணாவது வாரமா எனக்கு ஒரு கால் போகணும்னு கேட்கறான். ஒரு அவனுக்கு ஒரு கால் முடமானவனா அவனுக்கு ரெண்டு கால் முடமாயிடுது. அப்புறம் இவன் நொண்டி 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 கீழே வந்து அவனை பாக்குறான். அவன் ஒரு இன்ச்சு கூட நவர முடியல. அதாவது பொறாமையினால தெய்வத்திட்ட இருந்து நலமான வளமான வாழ்வு கேட்காம அடுத்தவன் மேல பொறாமப்பட்டு எப்படி வீடு அழிஞ்சு போறாங்க அப்படிங்கிறத தெய்வம் அந்த இடத்துல நமக்கு சொல்றாங்க. அடக்கம் அமரர் உயிக்கும், அடங்காமை ஆரியர்கள் உயித்துவிடும். தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். சைவமானது அகப்பை தானாய் நின்றதடி, சைவம் இல்லையானால் அகப்பை ஜலமரும் கண்டாயே. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகட்டு போன திசை. எல் எல்லார் நல் எல்லாருக்கும் கல்வனாய் ஏழ்பரப்பும் தீய தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு. தேவர் குரலும் திருநாள் மறைமுடியும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகம் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். வருந்தி அழைத்தாலும் வாராது வாரா பொருந்துவன போமின்றால் போகாது இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். சிவாய நம என சிந்தித்திருப்போருக்கு ஒரு நாளும் அபாயம் இல்லை. பாண்டியன் பாண்டியன் பார்வையில் பாண்டியன் தன்னை நீ வைத்திட பார்க்கும் தொழில் வேறு இல்லையடி. வாங்குவோர் உயிர் பூரிக்கும் வளர்ச்செவி சுவையாய் நிற்ப நீங்குரா நேர்மையாளர் நினைவில் என்னாலும் நிற்ப. ஜெகமதனில் அதிக தவ வெகு விரதரேனோ ககன முக கதிருகளை பகர வளரேனோ மிக முயலு யோக பல பேவினவரேனோ அகமறிய பரிசு குரு பரிசு அகமறிய பரிசு குரு வலது தவறாமே. வாழ்வீர் சாலோக மாமுதல் சாயுஜ்யம் வாழ்வீர் அச்சமற்ற ஆனந்த வாழ்விலே வாழ்வீர் யான் பெற்ற பேரனைத்தும் பெற்று வாழ்க வாழ்க என் என்ப என்போல் எல்லோருமே. எங்கும் மெய்வழி ஏறி துளங்கிட நன்குலத்தினை ஆண்டருள் நாயகம் கங்கண முத்திரை காப்பு பெற்றது பொங்கு வைகாசி பூரணை நாளிதே.